உங்கள் வசதிக்கு வள்ளுவனுடைய ஒவ்வொரு குறளையும் திரித்து மாற்றியும் எழுதுவது என்பது எந்த வகையில் தமிழுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொண்டாக இருக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. இப்பொழுது முதலில் கடவுள் வாழ்த்து என்று இருக்கிறது. இதுவரையில் எழுதிய அத்தனை உரையாசிரியர்களும் கடவுள் வாழ்த்தை அவர்கள் கடவுளை மையமாக வைத்துத்தான் எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் அதற்கு ஒரு தலைப்பு போடுகிறீர்கள், அறிவு வாழ்த்து. கடவுள் வாழ்த்து எப்படி அறிவு வாழ்த்தாக முடியும்? எனக்கு புரியவே இல்லை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்று பத்தாவது குறளில் முடிக்கிறார் வள்ளுவர். பிறவி பெருங்கடலை நீந்துவது என்பது இறைவனுடைய தாளை பற்றி இறைவனை இதயத்தில் வைத்து சதா சர்வகாலமும் இறைவனை பற்றிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒருவன் இந்த பிறவி பெருங்கடலில் இருந்து நீந்தி கரை சேர முடியும். இல்லையென்றால் இந்த பிறவி என்ற விஷச்சுழலிலேதான் திரும்ப திரும்ப சிக்கி சீரழிய வேண்டி இருக்கும். இதுதான் வள்ளுவனுடைய கருத்து.